பிரிவிலாறிவீனார்கள் வேறொரு சமயம் செய்து எரிவினார் சொன்னாரேனும் எம்பிரார்கேற்றதாகும் பரிவினால் பெரியோர் ஏத்தும் பெருவேலூர் பேணினானை மறுவினாம் வாழ்த்துகின்ற வகையது நினைக்கின்றேனே. திருச்சிற்றம்பலம். நெஞ்சில் குடியிருக்கும் தில்லைக்கூத்தன் திருவருளை சிந்திக்கின்றேன். திருக்கைலாய பரம்பரை மேன்மைக்குள் சைவ ஆதீன படமாக கொண்டிருக்கும் திரு தருமபுர ஆதீனம் குருமுகா சன்னிதானங்கள் எழுந்தருளிருக்கும் திக்கு நோக்கி வணங்குகின்றேன். குடியிருக்கும் திருநேற்று சார்புடைய அடியார் பெருமக்கள் அனைவருக்கோடையும் எல்லாருக்கும் வணக்கம். நம்முடைய சிவஞான சித்தியார் பரபக்கம் என்கின்ற இந்த ஞான சாஸ்திர வகுப்பில் நாம் இதில் முதல் சமயமாக எடுத்து கண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய உலகாயதன் என்கின்ற சமயம், நாஸ்திகவாதம் பேசக்கூடிய, கடவுள் இல்லை, வினையும் இல்லை, உலகத்தில் உருவாக்கத்திற்கு ஒருவன் காரணமில்லை, பூதங்களுடைய சேர்வுதான் உலகத் தோற்றத்துக்கு காரணம் என்பதான் முதலான கொள்கைகளை உடைய நாஸ்திகன் என்று சொல்லக்கூடிய உலகாயுதவாதன், பொருள் முதல்வாதி என்கின்றவனை அவனுடைய கொள்கைகளை பேசியும் அவனுடைய கொள்கைகளை மறுத்தும் ஆக அறுபத்தி ரெண்டு பாடல்களில் நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியார் நமக்கு உலகாயுதன் மதத்தை கற்பித்து கொடுத்திருக்கிறார். அதாவது ஒரு சமயத்தை சொல்லிக் கொடுத்து சமயத்தினுடைய கொள்கையையும் காட்டி அந்த கொள்கையில் எதெல்லாம் நம்முடைய கொள்கைக்கு விரோதமாக இருக்கிறது என்பதையும் காட்டி நமக்கு இந்த நாத்திக சமயம் காட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இந்த சிவஞான சித்தியார் பரபக்கத்தில் நமக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய சமயம் பௌத்த சமயம். இந்த பௌத்த சமயம் நான்கு பிரிவுகளாக இருக்கிறது. இந்த நான்கு பிரிவுகளுடைய கொள்கைகளையுமே நமக்கு இந்த நூலிலே கற்பித்து காட்டியிருக்கிறார்கள். இந்த பௌத்த சமயம் என்பதற்கு சாக்கிய சமயம் என்று ஒரு பெயர் உண்டு. ஏன்னா சாக்கியர் என்கின்ற குலத்தில் இந்த மதத்தை தோற்றுவித்த சமய ஆச்சாரியர் தோன்றியதனாலே இதற்கு சாக்கிய சமயம் என்றே பெயர். இவருக்கு சித்தார்த்த கௌதம புத்தர் என்று பெயர். ஆதிபுத்தர் என்று ஒருவர் இருந்ததாகவும் அவர் சொன்ன வழியையே சித்தார்த்த புத்தர் பிறந்ததாகவும் கூட சொல்வது உண்டு. இவர் வடநாட்டிலே ஒரு அரச குடும்பத்தில் அவதரிக்கிறார். அவருக்கு போதிசத்துவர் என்ற ஒரு பெயர் உண்டு. போதிசத்துவருக்கு ஜென்ம கதைகள்னே ஒரு கதை உண்டு. அதில் அவர் பல ஜென்மங்களை எடுத்து பல்வேறு உயிரினங்களாகவும் பிறந்து பல வகையிலும் பல அற்புதங்களை நிகழ்த்தி நிறைவாக புத்தராக அவதரித்தார் என்பதாக அந்த சமயத்தினுடைய ஒரு கொள்கை இருக்கிறது. அந்த சமயத்தில் நான்கு வகை இருப்பதாக நமக்கு அருணந்தி பெருமானார் காட்டுகிறார்கள். சௌத்ராந்திகன் மதம், யோகாச்சாரன் மதம், மாத்தியமிகன் மதம், வைபாடிகன் மதம் அப்படின்னா நான்கு வகை மதம். பௌத்தத்தில் நான்கு வகை இருக்குது இங்கே. சௌத்ராந்திகன், யோகாச்சாரன், மாத்தியமிகன், வைபாடிகன் என்பதாக நான்கு சமய பிரிவுகள் இந்த சமயத்துக்குள்ளே இருக்கிறது. சைவ சமயத்துக்குள்ளும் பல பிரிவுகள் நாம் பார்க்கிறோம். வைபாடிகன், யோகாச்சாரன், சௌத்ராந்திகன், யோகாச்சாரன், மாத்தியமிகன், மாத்தியமிகன், வைபாடிகன்.
யோகாச்சாரம் மாற்றி
இது பௌத்த சமயத்தையே கொள்கையே கொண்டிருந்தாலும் கூட உள்ளுக்குள்ளே சில பிரிவுகள் இருப்பதனாலே இப்படி நான்கு வகை பிரிவுகள் சொல்லப்படுகிறது. இந்த பௌத்த சமயத்திற்கு அடிப்படை நூல்கள்னு பார்த்தீங்கன்னா பிடகம்னு பேர். பிடகம், பீடகம், பிடகம். பிடகம் என்ற அந்த சொல்லுக்கு கூடை என்று பொருள். விளக்கம் புரியுதுங்களா? பிடகம் என்கின்ற சொல்லுக்கு கூடை என்று பொருள். பிடகம்னா ஆகமம் தாமா. பிடகம்னா கூடைன்னு பொருள். அவங்க நம்ம ஆகமம்னு பயன்படுத்துகின்ற சொல்லுக்கு பதில் அவங்க பிடகம்னு பயன்படுத்துகிறாங்க. இப்படி மூவகை பிடகங்கள் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். சரிதானே? மூவகை பிடகங்கள், மூன்று ஆகமங்கள் அவர்களிடத்தே இருக்கிறது. இந்த மூன்று ஆகமங்களில் சொல்லப்பட்ட கருத்துக்களுடைய அந்தம், இந்த மூன்று ஆகமங்களுடைய சூத்திரங்கள். சூத்திரம்னா நறுக்கு தெரித்தது போல சொல்லப்பட்ட சில கருத்துக்கள். நம்ம எப்படி சிவஞான போகத்தை சூத்திரம் என்று சொல்லுகிறோம், எக்ஸ்ட்ராக்ட் மாதிரி சொல்லக்கூடிய விஷயங்கள். அந்த சூத்திரங்களை அதனுடைய அந்த பொருள்கள் எப்படி மர ஈறு என்று மணிவாசக பெருமான் சொல்வார். வேதத்தினுடைய அந்தத்தை உபனிஷத் என்று சொல்கின்றோம், உபநிடதம் என்று சொல்கின்றோம். அந்த உபநிடதங்களை கொள்கிறவர்களை தான் நம்ம வேதாந்திகள் என்று சொல்கிறோம். அதுபோல இவர்களுடைய அந்த பிடக நூல்களுடைய சூத்திராந்தங்களை பின்பற்றக்கூடிய சமய பிரிவினருக்கு சூத்திராந்திகர் என்கின்ற பெயர். அதுதான் காலப்போக்கில் மருவி வழங்கி சௌத்திராந்திகர் என்று வருகிறது. விளக்கம் புரியுதுங்களா? இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய இந்த நான்கு பேர் பார்த்தோம் இல்லையா? சௌத்திராந்திகன், வைபாடிகன், மாத்தியமிகன், யோகாச்சாரன் என்று சொல்லக்கூடிய நான்கு பேரில் நாம் முதல்ல பார்க்கக்கூடிய சமய கொள்கை சௌத்ராந்திகனுடைய கொள்கையை தான் நமக்கு அருணந்தி சிவாச்சாரியர் எடுத்து காட்டியிருக்கிறார். மீதிமுள்ள யோகாச்சாரன், மாத்தியமிகன், வைபாடிகன் இந்த மூணு பேருடைய கொள்கைகளையுமே நமக்கு ஒவ்வொரு பாடல் தான் காட்டப்பட்டிருக்கிறது. அதனால் புத்தருடைய கொள்கையில், பௌத்த சமயத்துடைய கொள்கை முழுக்க முழுக்க விரிவாக இந்த யோகாச்சாரன், இந்த சௌத்ராந்திகன் சமயத்தில் தான் காட்டப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நான்கு பாடல், அதிகபட்சமாக தொண்ணூற்றி நான்கு பாடல் பௌத்த கொள்கை மட்டுமே காட்டப்பட்டிருக்கிறது. விளக்கம் புரியுதுங்களா? இப்போ அவனுடைய மறுதலைக்கு நம்ம போகலாம். இதே நம்ம உலகாயுதனுக்கு பார்த்தோம்னா அறுபத்தி நாலு அறுபத்தி மூணு பாடலில் பாதிக்கு பாதி நமக்கு கொள்கையாகவும் பாதி நமக்கு மறுதலையாகவும் இருந்தது. இங்கே பௌத்த சமயத்தில் தொண்ணூற்றி நான்கு பாடல் நமக்கு, சாரி ஒட்டுமொத்த கணக்கில் சொல்கிறேன்னா இது தொடர்ச்சியாகவே போட்டிருக்கான்.
முப்பத்தி ஓரு பாடல்கள் நமக்கு சௌத்திராந்திக சமயத்தினுடைய கொள்கையே காட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் பௌத்த சமயத்தினுடைய அடிப்படை விஷயம். இந்த பௌத்த சமயத்தில் என்ன ஒரு கொள்கைன்னா, இவர்களுக்கு பஞ்சகந்தம் அழிவு முத்தி என்பது இவருடைய கொள்கை. பஞ்சகந்தங்கள் அதை பற்றி என்னங்கிறது இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். அவர்கள் முத்தி என்று எதை கொள்கிறார்கள் என்றால் பஞ்சகந்தங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மையை, அதை அழிவது தான் முக்தி என்பது கொள்கை. இந்த பௌத்த சமயத்தாரை நம்முடைய ம ஞானசம்பந்த பெருமானார் காரைக்காலில் அருகே போதிமங்கை என்கின்ற ஊரில் நமக்கு புத்த ஜாதக கதை, அதுக்கு பேர் ஜென்ம கதைன்னு சொன்னாலே அதுக்கு பேர் ஜாதக கதைன்னு பேர். அதான் ஜா ஜென்ம கதைன்னு சொல்லிட்டேன். புத்த ஜாதக கதைன்னு பேர். அதில் தான் போதிசத்துவர் நல்லாயிருக்கும் அந்த கதைகள்லாம் படிப்பதற்கு. அந்த போதிசத்துவர் புறாவாக பிறந்திருப்பார், சிங்கமாக பிறந்திருப்பார், புலியாக பிறந்திருப்பார். இப்படி பல்வேறு மிருகங்களாக பல பிறவிகளை எடுத்து நிறைவாகத்தான் அவர் கௌதம புத்தராக பிறப்பதாக அவங்க கொள்கை. அது அது பார்க்கணும். அது தனி அவங்களுடைய வரலாறு வச்சுக்கோம். ஞானசம்பந்த பெருமானார் போதிமங்கை என்கின்ற ஊரில் பௌத்தர்கள் வாழும் பொழுது பௌத்தர்கள் வந்து ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த ஸ்வீகாரோகணத்தை தடைப்படுத்துகிறார்கள். சின்னங்களை எல்லாம் அடைத்து நிறுத்திவிட்டு எங்களை வாதிலை வென்றுவிட்டு உங்களுடைய சின்னத்தை ஊதிக்கொள்ளுங்கள் என்று அவர்கள் வந்து அழைக்கிறார்கள். அப்பொழுது வித்தக நீரணிவார்தான் வெந்துகர்த்திற்கும் அத்திரமாவன் அஞ்செழுத்துமே என்று அடியவர்கள் ஞானசம்பந்த பெருமானுடைய திருவாக்கையே ஓதுகிறார்கள். அஸ்திரமாவது அஞ்செழுத்துமே என்று சொல்லுவார். அஸ்திராயப்பட்டு என்று சொல்லுகின்றோம். அஸ்திராயப்பட்டு என்ற அந்த மந்திரம் நமக்கு தூய்மையை குறிக்கிறது. எதை நீக்க வேண்டுமோ அதை நமக்கு நீக்கி கொடுக்கும். சுத்தி செய்வதற்கு நம்ம அஸ்திராயப்பட்டு என்கின்ற மந்திர மந்திரத்தை தான் நாம் யூஸ் பண்ணுகின்றோம், உபயோகப்படுத்துகின்றோம். அஸ்திராயப்பட்டு புரோக்ஷணம் பண்ணோம்னா அந்த பொருள் நமக்கு சுத்தமாவதாக நாம் பார்க்கிறோம். திருநீரே நம்ம அஸ்திராயப்பட்டு என்று தெளித்து தான் நம்ம சுத்திப்படுத்துகிறோம். அந்த அஸ்திர மந்திரத்தை போல நமக்கு அந்த ஞானசம்பந்த பெருமானுடைய வாக்கு விளங்குவதனாலே அஸ்திரமாவன் அஞ்செழுத்தும் என்று சொன்னதுனால அந்த சாரிபுத்தனுடைய தலை அங்கு அந்த சாமியினுடைய ஊர்வலத்தை தடுத்து அந்த சாரிபுத்தனுடைய தலை சுக்குநூறாக உடைந்து போகிறது. உத்தமாங்கம் உருண்டு விழ உருமிடி உருமிடித்து விழ அப்படின்னு சொல்லுவார் ஞானசேகரார் சுவாமிகள். இடி விழுந்து அவருடைய தலை போகிறது. அதற்கு பிறகு வேறு ஒருவனை கூட்டிக் கொண்டு வந்து அவர்கள் சமயவாதம் செய்கிறார்கள். அந்த சமயவாதத்தை ஞானசம்பந்த பெருமானை முன்னிட்டு கொண்டு சம்பந்த சரணாலயர் என்கின்ற அடியவர் செய்கின்றார். அப்போ அவர்கள் இந்த பௌத்த கொள்கையை சேக்கிழார் சுவாமிகள் ரொம்ப விரிவாக பேசுகிறார்கள். இந்த எப்படி நம்ம இந்த உலகாய சிவஞான சித்தியார் பரபக்கத்தில் நாம் பார்க்கிறோமோ அதே போல் சேக்கிழார் சுவாமிகளும் பெரிய புராணத்தில் பௌத்த கொள்கைகளை வாத பிரதிவாதங்களோடு எடுத்து அற்புதமாக காட்டியிருப்பார்கள். அங்கே பஞ்சகந்தம் அவிவே முத்தி என்று சொல்லும் பொழுது பஞ்சகந்தங்களும் அவிந்து போன பொழுது உன்னுடைய தலைவனுக்கு வழிபாடுகள் செய்கிறார்களே, அந்த வழிபாடுகள் எல்லாம் என்ன ஆகும் என்று கேட்கும் பொழுது அது எங்கள் தலைவன் அதை உணர்ந்து கொள்வதில்லை, ஆனால் அது செய்த பலன் எங்களுக்கு வரும் என்பதாக அவனுடைய கொள்கை சொல்லியிருந்தார். சேக்கிழார் சாமி எடுத்து காட்டுவார். அது எப்படி என்றால் உறங்குபவனுக்கு தான் அடையக்கூடிய இன்பமோ துன்பமோ தெரியாது. உறங்குபவனை கொன்றுவிட்டால் உறங்குபவனுக்கு தான் செத்து போயிட்டோங்கிறதோ அதனால் ஏற்பட்ட வலியோ தெரியாது. ஆனால் கொன்றவனுக்கு அதனால் வரக்கூடிய பலன் உண்டு என்னுமா போல எங்களுடைய தேவனுக்கு நாங்கள் செய்யக்கூடிய வழிபாடு செல்லவில்லை என்றாலும் அந்த வழிபாடு செய்ததன் பலன் எங்களுக்கு உண்டு என்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்படியாக அந்த சம இறந்து போனவனை போய் உன்னுடைய தலைவனுக்கு உதா உதாரணம் காட்டுகிறாய், இந்த ஓமே தவறு என்று சொல்லி அந்த பஞ்சகந்தங்கள் அதுவே முத்தி என்கின்ற இந்த கொள்கையை மாற்றி அவர்களை சைவ சமயம் சார வைப்பார் அந்த அடியவர் ஞானசம்பந்த பெருமானார் என்பதாக நமக்கு சேக்கிழார் சுவாமிகள் காட்டுவார்கள். அந்த விஷயங்களை எல்லாம் பஞ்சகந்தங்கள்லாம் என்ன என்பது அங்கே டீட்டெயிலாக இருக்காது பெரிய புராணத்தில். ஆனால் அதெல்லாம் நம்ம இந்த வகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல ஒரு பத்து பாடலுக்கு இவங்களுடைய கொள்கை தான் முழுக்க முழுக்க இருக்குது. அதாவது நாம் இது வரைக்கும் சைவ சமயத்தின் கொள்கையில படித்திருப்போம். உலகாயதனோட கொள்கையை நாம் படிக்கும் பொழுது கூட நம்ம சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா உலக உலக விஷயத்தை பார்த்து தான் அவன் பேசுகின்றான். ஆனால் இந்த பௌத்தனுடைய கொள்கையை பேசும் பொழுது நமக்கு சில ச புரியாத்தன்மைகள் உட்பட ஏற்படுறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவருடைய வார்த்தைகள்லாம் புது புது விஷயமா இருக்கிறது. நம்ம எதையெல்லாம் புரிந்தது வரைக்கும் ஒத்துக்கொண்டோமோ அந்த விஷயங்கள்லாம் இல்லை என்பது போல அவன் பேசுவதனால சில குழப்பங்கள் நமக்கு ஏற்படலாம். அதனால் விவேகத்தோடு சரியாக நீங்கள் புரிந்து கொண்டால்தான் இந்த வகுப்புகளை நாம் சரியான முறையில் கடத்த முடியும் என்று சொல்லிக்கொண்டு நம்ம இந்த வகுப்புக்குள்ளே நுழைவோம். போகலாமா பாட்டுக்குள்ளே? பௌத்த சமயத்துடைய சௌத்திராந்திகன் மதத்துக்கு போகலாமா? சௌத்திராந்திகன்னா என்ன சொன்னேன்? சூத்திர அந்தத்தையே தங்களுடைய கொள்கையாக கொண்டதுனால சூத்திராந்திகர்னு அவர்களுக்கு பேர். அதுவே நாளடைவில் எப்படி ஆனது? சௌத்திராந்திகர் என்று ஆனதாக சொல்லுகிறார்கள். நீதியார் வேத நூலின் நெறியலா அறங்கள் நாளும் போதிவோர் ஐந்து சீலம் உடையராய் உடலம் மூடி போதிநீள் மரத்தின் மேவு புத்தர் நால்வரினும் வைத்து சாதிதான் இலாத கொள்கை சௌத்திராந்திகன் முன் சாற்றும் என்று சொல்கிறார். நீதியார் வேத நூலின் நெறியலா அறங்கள் என்று சொல்கிறார். முதல்ல வேதத்தை புகழ்ந்து பேசுகிறார்கள். ஏன் பௌத்த சமயத்தை பற்றி பேசும்பொழுது தொடக்கத்தில் எதற்காக வேதத்தை பற்றி குறிப்பு வருகிறது என்றால், பௌத்தரும் சமணரும் எதை நிந்தித்து உண்டானார்கள்? பௌத்த கொள்கை சமண கொள்கை எதனாலே பரவிட்டுன்னா வேத கொள்கையை நிந்தித்து தான் உண்டானது. அதனால தான் வேத வேள்வியை நிந்தனை செய்துழல் ஆதமிலி அமனோடு தேரரை அப்படின்னார். அமனோடு தேரர் என்று ஞானசம்பந்த பெருமானார் காட்டுகிறார். தேரர் என்பது இந்த சொல்லப்படுவது பௌத்தர்களை தான். அவர்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள்? கடவுள் என்கின்ற ஒரு கொள்கை இல்லை அவர்களுடைய கருத்துப்படி. ஆனால் உலகாயுதனுக்கு இவர்களுக்கு என்ன வேறுபாடுன்னா, உலகாயுதனும் நாஸ்திகனும் கடவுள் என்று சொல்கின்றான், சமண பௌத்தரும் கடவுள் என்று சொல்கிறார்கள். ஆனால் ரெண்டு பேருக்கு என்ன வேறுபாடுன்னா, உலகாயுதன் வினையும் இல்லை என்கின்றான், ஆனால் சமண பௌத்தர்கள் கண்மத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் வித்தியாசம்.
நல்லது செய்தால் நல்லது உண்டு, கெட்டது செய்தால் கெட்டது உண்டு என்கின்ற அந்த தன்மையையும் ஜென்மங்களையும் மறுஜென்மம் என்கின்ற அந்த கொள்கையையும் இந்த பௌத்த சமணர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் உலகாயதன் மறுஜென்மத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, கண்மத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை, கடவுளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுதான் அவனுக்கும் இவனுக்குள்ள வித்தியாசம். எப்படி பார்த்தாலும் அவர்கள் எல்லாரும் என்னதுதான், வேத நிந்தனை செய்யக்கூடிய சமயத்தார்கள் தான். ஏன்னா கடவுள் என்கின்ற கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேதத்தினுடைய அடிப்படை என்னன்னா கடவுள் கொள்கை தான். கடவுளை யார் நம்புகிறார்களோ அவர்கள் வைதிக வழக்கப்படி நம்பினார்கள்னா அவர்களை தான் இந்துக்கள் என்று நாம் சொல்லுகின்றோம் பொதுவாக. இப்போ நம்ம எல்லாரும் சைவர்கள் வைஷ்ணவர்கள் என்று சொன்னாலும் ஒட்டுமொத்த குடை கீழே எப்படி வருவோம்? நம்ம எல்லாருமே வைதிகர்கள் என்கின்ற ஒரு கொள்கையில தான் வருவோம். நாட்டார் வழக்குகளாக இருந்தால் கூட அவர்களை நாம் எதில் வைத்து தான் என்ன பண்றோம்? நம்ம நாட்டார் வழக்கு வழிபாடுகள் வைதிக வழிபாட்டுக்கு தொடர்பில்லாத ஒரு வழிபாடு போல தெரிந்தாலும் கூட, ஆனால் அதையும் நம்ம எதில் தான் ஒரு கடை கீழே வைக்கிறோம் எல்லாவற்றிலுமே நாம். ஏன்னா அது மறுஜன்மத்தையும் கண்மத்தையும் கடவுள் தன்மையையும் அங்கீகரித்துக் கொள்கிறது. இப்போ நாட்டார் வழக்கில் அது உண்டா இல்லையா? நாட்டார் வழக்கில் அதுலேயும் க கட தெய்வங்கள் வந்து இறந்து பிறக்கக்கூடிய தன்மையை பார்க்கிறோம். தெய்வங்கள் ஒரு அருள்நிலையை சென்றடைந்து அங்கிருந்து அருள் பாலிக்கக்கூடிய தன்மையை பார்க்கிறோம். நல்லது செய்தது நல்லது நடக்கும், கெட்டது செய்தால் கெட்டது நடக்கும் என்ற கொள்கை இருப்பதை பார்க்கிறோம். கடவுள் என்கின்ற ஒரு தன்மை இருப்பதை பார்க்கிறோம் இல்லையா? அதனால இந்த கொள்கை மூணுமே இருக்கிறதுனால இதை எல்லாவற்றையும் நம்ம எதை கொண்டு வரோம்? ஒரு குடைக்கு கீழே வைதிக சமயம் என்பதாக சொல்லுகின்றோம். அதுக்கு பெயர் இப்போ இந்து சமயம் என்று வைத்துக் கொள்கிறோம். சனாதன தர்மம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக உள்ளுக்குள்ள உட்பிரிவுகள் நிறைய உண்டு. எல்லாவற்றையும் அதாவது இந்த சமயத்திலிருந்து நம்ம வேற்றுப்படுத்தி அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக இந்த பெயரை வைத்துக் கொள்கிறோமே தவிர்த்து இதுவே எல்லாருக்குமான பெயர் கிடையாது. ஒரு இஸ்லாமியன்லேருந்து, ஒரு கிறிஸ்தவத்திலிருந்து, ஒரு பௌத்தன்லேருந்து, ஒரு சமணத்திலிருந்து, ஒரு உலகாயதனிலிருந்து நம்ம வேறுபடுத்தி நாம் எல்லாம் ஒன்று போல இருக்கிறவர்கள் என்று காட்டுவதற்காக இந்த ஒரு குடை கீழ் வைத்துக் கொள்கிறோமே தவிர்த்து, ஆனால் இது எல்லாமே ஒன்றான ஒன்று கிடையாது. அதை நம்ம தெளிவாக இருந்து கொள்ள வேண்டும், சரிதானே? அதனால அதனால நீதியார் வேத நூல் என்று சொல்லுகிறார். வேதத்தில் வேதத்தை விட்ட அறமில்லை என்று திருமூல தேவநாயனார் சொல்லுகிறார். அதனால வேத நூல் சைவ நூல் என்று இரண்டே நூல்கள், வேறுரைக்கும் நூல்கள், இவற்றின் விரிநூல்கள் என்று நமக்கு ஞானசாஸ்திரம் பேசுகிறது. பலகலை ஆகமம் யாவையும் கருத்து, பலகலை ஆகமம் வேதம் யாவையும் கருத்து பதிவு சுவாசம் தெரித்தல் என்று சிவப்பிரகாசம் பேசுகிறது. அதனால வேத மொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் என்று வேதம் என்பது சிவபெருமானுடைய மொழி என்பதாக பார்க்கிறோம். ஆனால் வேதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் பல பேர் வேதம் அனாதி என்கின்ற கொள்கையுடையவர்கள். அதிலே மாயாவாதிகள் என்று சொல்லக்கூடிய அவர்கள் ஸ்மிருதி நூல் ஸ்மிருதி நூலை பின்பற்றக்கூடியவர்கள் வேதம் அனாதி என்ற கொள்கையுடையவர்கள். அதாவது வேதம் யாராலும் தோற்றுவிக்கப்படவில்லை. எப்படி நாம் பதிபசுபாசம் அனாதி என்று சொல்லுகின்றோமோ அதுபோல வேதமும் அனாதி என்கின்ற கொள்கை அவர்களுடைய.
அப்போ வேதம் என்பது ஒரு புருஷனா? அது வேதத்துக்கு தனிப்பட்ட முறையில் அனுகிரகம் செய்யக்கூடிய ஆற்றல் உண்டா? இல்லை. வேதத்தில் சொல்லப்பட்ட சப்தங்களை சொன்னால் அந்த சப்தங்களை ஏற்றுக்கொண்டு அதன் மூலமாக நமக்கு கடவுள் தான் பலனை கொடுப்பாரே தவிர்த்து எதற்குமே கடவுள் என்கின்ற ஒரு பலன் கொடுக்கக்கூடிய அறிவுடைய பொருள் இல்லாமல் எதை செய்தாலும் நமக்கு அதனால் பூ அதனுடைய புண்ணியம் முழுமையாக கிடைக்காது. அதற்காக தான் மீமாம்சகர்கள் என்கின்றவர்களை தார்காவனத்தில் சென்று சுவாமி அவர்களை அழித்து காண்பிக்கிறார். அவர்கள் கடவுள் என்கின்ற கொள்கையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், ஆனால் வேதத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். வேதத்தை ஏற்றுக்கொண்டவர்களில் கூட கடவுள் என்கின்ற ஒரு தன்மையை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இருக்கிறாங்க பாருங்க. அதனால் வேதத்தை முழுமையாக படிக்கவில்லை என்று அர்த்தம். அதனால் அப்போ நாமெல்லாம் படிச்சிட்டோமா சார் அவங்கள அப்படி சொல்கிறோமேனா, நம்ம கடவுள் இருக்கிறார், அந்த கடவுள் சிவபெருமான் என்று ஏற்றுக்கொண்டு விட்டோமே. வேதத்தில் சொல்லப்பட்ட ஞானம் இதுதானே. வேதத்துடைய மையக்கருத்து என்ன? நாதன் நாமம் நமச்சிவாய என்பது. அதை புரிந்து கொண்டவர்களுக்கு வேதத்தை ஒவ்வொரு வார்த்தையாக படிக்கணுங்கிற அவசியம் இருக்கிறது. அதை அதுக்குரிய தொழிலுடையவர்கள் படிப்பாங்க. ஆனால் உள்கருத்து என்னதுதான்? இதுதான். ஆனால் உள்கருத்து இதுதான் என்று தெரியாமல் வேதத்தில் உள்ள எல்லாத்தையும் நாங்கள் படித்து விட்டோம்னு சொல்வதில் என்ன பயன் இருக்கிறது இப்போ? அதனால வேதத்தில் சொல்லப்பட்டவர் கடவுள், அவர் சிவபெருமான் என்பதை உணர்ந்து கொள்ளாமல் வெறும் வேள்வி காரியங்களிலே மட்டும் கண்மங்களிலே மட்டும் தங்களுடைய விஷயங்களை செலுத்திக் கொண்டிருக்கிறவர்களை மீமாம்சகர் என்று சொல்கிறார்கள். அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அப்போ வேதத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும், வேதத்தில் சொல்லப்பட்ட கடவுளை ஒத்துக்கொள்ள வேண்டும், அந்த கடவுள் சிவபெருமான் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். அது முக்கியமான இவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால போதமா போகமா போகமாற்றி பொதுநைக்கு தன்னை வல்லார்க்கெல்லாம் பெருந்தனையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்னார். அதனால அப்போ நமக்கு வேதத்தை நம்முடைய முதன்மை பிரமாணமாக கொள்வதனாலே நீதியார் வேத நூல் என்று காட்டுகிறார். அதனை விளக்கப்படுத்துங்கள். இது அருணந்தி சிவாச்சாரியுடைய கொள்கை நூல்ங்கிறதுனால அவர் வேதத்தை புகழ்ந்து சொல்கிறார். அப்போ ஒரு நூல் நல்ல நூல், அது எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ஆனால் ஒரு தரப்பு மட்டும் அதை ஒத்துக்கொள்ளவில்லை, அதில் நல்லது இல்லை என்று சொல்லுகின்றான்னா அப்போ குற்றம் யாருக்கிட்ட இருக்கும்? யார் அதை ஒத்துக்கொள்ளவில்லை அவன்கிட்ட தானே. அதனால வேதம் புகழுடையது தான், அதை ஒத்துக்கொள்ளாதவன் தான் குறைவுடையவன் என்று சொல்ல வேண்டும் என்பதனாலே நீதியார் வேத நூலின் நெறி அலா அறங்கள் என்று சொல்லுகிறார். வேதத்தில் சொல்லப்படாதவற்றை, இப்போ வேதத்தில் சொல்லப்படாதெல்லாம் உண்டா சார்னா, வேதத்தில் சொல்லப்படாதுன்னு அர்த்தம் இல்லை, வேதத்தை நிந்திக்கக்கூடிய கருத்துக்கள்னு அர்த்தம். அந்த இடத்துல வேதத்தில் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கும், வேதத்தில் சொல்ல இல்லாத விஷயம் இருக்காது சார். அப்போ வேதத்தில் பதிவு சுபாசம் அனாதிங்கிற கொள்கை இருக்கா நேரடியானா? அவங்க இருக்குதான், ஆனால் நாம தான் கண்டறிய வேண்டும். அதனால தான் வேதம் என்னும் பாதம் வளர்த்தனை பாதவம் அதனில் படுபயன் பலவே என்று சொல்லி நிறைவாக ஓரும் வேதாந்தம் என்னும் உச்சியில் பழுத்த ஆறா என்ப அருங்கனி பொழிந்து சாரம் கொண்ட சைவ சித்தாந்த தேனமுதுன்னு சொல்லுகிறார் குமரகுருபர சுவாமிகள். அதனால வேதத்துக்குள்ள எல்லா கருத்துக்களும் உண்டு, சைவ சித்தாந்தம் அதுக்குள்ளதான் அடக்கம். அதனால அதனாலதான் வைதிக சைவ பழைய வைதிகம் பறக்கவே வேத நூல் சைவ நூல் என்று ரெண்டே நூல்கள், இது வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க என்று சொல்கிறார். வேத நெறி இருக்கணும், அதில் சைவம் தழைத்து ஓங்க வேண்டும். இதெல்லாம் நம்ம காட்டப்படுகிறது. ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? வேதம் என்பது தேவையில்லை, வேதத்தில் சொல்லப்பட்ட வேள்விகளை நாம் பின்பற்ற வேண்டியதில்லை, வேதத்தில் சொல்லப்பட்ட வேள்விகள் எல்லாம் உயிர் பலி கூறியதாக இருக்கிறது, உயிரை பலியிட்டு சில பலி சில உயிரினங்களை பலியிட்டு அங்கு இடக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்கிறார். நமக்கு வேதத்தில் நமக்கு யூபத்தம்பம் என்று ஒன்று நாட்டி உயிர்களை பலியிடக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதற்கு வேத வேள்விகளில் மிக முக்கியமான ஒரு சமாச்சாரம் அது. அதில் பௌத்தரால ச சைவ சமண பௌத்த சமய புத்தரால பௌத்த சமய திருமண ஒரு ராஜா பேர் என்ன சொல்லுவாங்களே, பிந்துசாரர். பிந்துசாரர் சண்டேச நாயனார் புராணம் எங்கே வருது? இந்த பிந்துசாரர் என்று அந்த ராஜாவுக்கு பேர். அவர் வைதிக சமயத்தை பின்பற்றக்கூடிய ஒரு ராஜா. அவர் வேதத்தில் சொல்லப்பட்ட யாகங்கள் வாஜ்பேயம், ராஜசூயம், அஸ்வமேதம், இப்படியாக சொல்லப்பட்ட உயர்ந்த யாகங்கள். இந்த யாகங்கள் எல்லாவற்றிலுமே யாக பசுக்களை அதில் பலியிடுவது என்பது வழக்கம். அதில் யூபத்தம்பம் என்று ஒரு தம்பத்தை நட்டு இந்த தம்பத்தில் யாகத்தில் பலியிடக்கூடிய உயிரினங்களை எல்லாம் அவற்றில் கட்டி வைத்திருந்து பிறகு பலியிட்டு அதையெல்லாம் வேதத்தில் அந்த ஹோம அக்னியில் ஆகுதியாக கொடுப்பது என்பது வழக்கம். இது என்ன என்றால் கடவுளுக்கு அவற்றையெல்லாம் சமர்ப்பிக்கிறோம்னு அர்த்தம். இப்போ நம்ம ஹோமத்தில் பார்க்குறோம், கும்பாபிஷேகத்தில் பார்க்குறோம், வஸ்திராகுதி என்று கொடுக்கிறார்கள், மாலையை சுவாமிக்கு அக்னியில் போடுகிறார்கள், அப்புறம் பலவிதமான பண்டங்கள், அப்பங்களை, பலகாரம், முறுக்கு இதெல்லாம் கூட ஹோமம் பண்ணுகிறார்கள். அப்புறம் திரவியாகுதி என்று சொல்லிக்கொண்டு தொண்ணூத்தாறு வகையான திரவியங்களை அதில் சுவாமிக்கு ஆகுதி பண்ணுகிறார்கள். இதெல்லாம் என்ன ஆகிறது? நெருப்பில் எரிஞ்சு போயிடுது அப்படியே. ஆகமத்தின்படி என்ன ஆகுது? அக்னியானவன் தன் அங்க உள்ள யஜ்ஞ புருஷன் ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் எச்சன்னு பேர். அதனால தக்கனையும் எச்சனையும் தலையறிந்து தேவர்கணம் அப்படின்னு சொல்லி மணிவாசக பெருமான் பாடுவார். அந்த யக்ஷ புருஷன் என்பவன் என்ன பண்ணுகின்றான், அவன் யஜ்ஞன். அதனால எச்ச தத்தன்னு சண்டேச நாயனார் அப்பா கூட பேர், அந்த பேர் தான் அவனுக்கு. எச்சத்தில் தத்தம் பண்ணி கொடுக்குறது, அதில் அதை வாங்குறவன் அர்த்தம். அந்த அக்னிக்கு உரிய அதிகாரி. அந்த அக்னியில் இருக்கக்கூடிய ஜுவாலை இப்படி இப்படி வருது இல்லையா, அது ஏழு நாக்குகள் இருக்குது அதில். அது அக்னியினுடைய ஏழு நாக்குகள். அக்னி என்ன பண்ணுவான், அந்த தன்னுடைய ஏழு வகை நாக்குனாலையும் அந்த ஆகுதி பொருளை வாங்கி கொண்டு போய் அது எந்த தேவரை குறித்து சமர்ப்பிக்கப்பட்டதோ அந்த தேவரிடத்தை சென்று சேர்ப்பது என்பது அந்த ஆகமத்தில் சொல்லப்பட்ட உண்மை. அதனால் நாம் ஏதோ நெருப்பில் போட்டு எல்லாத்தையும் எரிக்கிறாங்க போல் இருக்கு அப்படின்னு அதை பார்த்து நாம் ஏங்கக்கூடாது. ஐயோ இவ்வளோ பெரிய பத்தாயிரம் பட்டுப்படியை போட்டு நெருப்பில் போட்டு எரிச்சு விட்டாங்களே அப்படின்னு நினைத்து கொண்டு வருத்தக்கூடாது. அது தெய்வத்துக்கு நாம் சமர்ப்பிக்கிறோம். அதே போல் உயிரினங்களை தெய்வங்களுக்கு கொடுத்துடுறது என்பது நமக்கு ஆதி காலத்தில் இருந்த வழக்கம்தான். நம்ம கண்ணப்பநாயனார் புராணத்தில் கூட காடுரை தெய்வங்களுக்கு ஊனமில் வ பலிகள் ஊட்டி உருகடன் வெறியாட்டோடு என்று முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்ததாக நமக்கு சேக்கிழார் சாமிகள் காட்டுவார்கள். திருமுருகாற்றுப்படையில் கூட வெள்ள ஆட்டினுடைய மறி அறுத்து அந்த மறியை அறுத்து அந்த ரத்தத்தை சாதத்தில் கலந்து முருகப்பெருமானுக்கு பலி கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். அதனால் அது வெட்டி இங்கேயே அதை உயிரை அங்கிருந்து போக்கி அதை அந்த உயிர் அந்த பலியிட்ட விலங்கினுடைய உயிர் முக்திக்கு போய்விடும். அந்த உடம்பை ஆகுதியாக கொடுத்துடுறது அப்படிங்கிறது வழக்கம் இருக்குது. இது இன்றைக்கு நாம் வழக்கத்திருக்கிறோம். இந்த கூஷ்மாண்ட ஹோமம் என்று ஒன்று பண்ணுவார்கள். அதுக்கு பதில் அதில் பலியிடக்கூடிய உயிருக்கு பதிலாக பூசணிக்காயை வைத்துக்கோம். கூஷ்மாண்டம்னா பூசணிக்காய், பூசணிக்காயை பலியிட்டு அதை எடுத்து நம்ம அந்த அக்னியில் ஆகுதி கொடுப்பதை இன்றும் பார்க்கிறோம். அந்த ரக்ஷோகுண ஹோமம், அதுக்கு அடுத்தது இந்த வாஸ்து சாந்தின்னு ஒரு ஹோமம் பண்ணுவார்கள். அதில் பார்த்தீங்கன்னா அதை பார்க்கலாம். மம்மட்டியால் பூசணிக்காயை வெட்டி அந்த சதையை எடுத்து அதில் போடுறது வழக்கம். இதெல்லாம் வழக்கத்தில் வைத்திருக்கிறோம். காலத்துக்கு ஏற்ப நம்ம இந்த பௌத்த ச சமண சமயத்தினுடைய தாக்கம் அதிகமாக இருந்ததுனால வைதிக சமயத்தில் சில மாற்றுக்கு தாவ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஏன்னா மக்களுக்கு கொள்கை பிடித்திருக்கிறது. ஏன்னா ஒரு உயிரினத்தை கொல்லுவது, தெய்வத்தின் பெயரால கொல்லுவது என்பது மக்களிடத்தை நல்லா எடுபட்டு விட்டது அந்த கொள்கை இவர்கள் பரப்பினதுனால. அதனால வேறு வழியின்றி வைதிக சமயம் என்ன பண்ணிவிட்டது, அதை பேசுவதற்கு ஒன்றும் நமக்கு தயக்கம் இருக்குது. ஏன்னா அதுதான் உண்மை. அவர்கள் உயிர்கொலை பாவம் என்று பரப்பிய அந்த கொள்கை மக்களிடத்தில் நல்லா எடுபட்டதுனால வைதிக சமயத்துக்கு என்ன கட்டாயம் ஏற்பட்டு விட்டது? உயிர் பலிக்கு பதில் அதுக்கு சப்ஸ்டியூட் பண்ணி கொள்வது, அதுக்கு பதிலாக வேறு எலுமிச்சம்பழத்தையோ அல்ல ஒரு வடையையோ அல்லது ஒரு பூசணிக்காயோ பலியிட்டுக் கொள்வது என்பதாக வைதிக வழக்கங்கள் மாற்றிக்கொண்டு விட்டது. ஆனால் நாட்டார் வழக்கம் சமரசம் பண்ணி கொள்ளவில்லை. அதில் நாட்டார் வழக்கம் இன்னைக்கு அப்படியே தான் இருக்கு. வைதிக வழக்கம் மட்டும் கொஞ்சம் சப்ஸ்டியூட் பண்ணி கொண்டு அவர்கள் அந்த சமண பௌத்த தாக்கத்தினாலே உயிர் பலிக்கு பதில் இது மாதிரியான காய்கனிகளை பலியிடுவது என்று வைத்துக் கொண்டார்கள். ஆனால் நாட்டார் வழக்கத்தில் இன்றைக்கு கூட ஆடு பலியிடுவது, கோழி பலியிடுவது, எருமை பலியிடுவது எல்லாம் வைத்திருக்கிறார்கள்.
இன்னைக்கு திருவண்ணாமலை காடுகளில்
அதனால வைதிக சமயத்தில் உயிர் பலி என்பது தெய்வத்தின் பெயரால் ஏற்றப்பட்டது தான். அதை நாம் ஐயோ உயிர் கொலை பண்ணக்கூடாதே அப்படின்னாக்க நம்ம கொசுவை கொல்லலையா நம்மப்பா, அது மட்டும் உயிர் பலி இல்லையா? வேற எந்த உயிரினத்தையும் நம்ம கொல்லவே இல்லையா? அதனால் தெய்வத்துக்கு நாம் சமர்ப்பிக்கிறோம் என்பதனால அது எல்லாமே அறமாகத்தான் முடியும். சிவபெருமானுக்கு சமர்ப்பிக்க, சிவபெருமான் இதை ஏற்றுக்கொள்கிறாருன்னா அவருக்கு எல்லாமே ஒன்று தான். நம்ம எதை பக்தியோடு கொடுத்தாலும் அவர் அதை ஏற்றுக்கொள்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அங்கே பக்தி தான் முக்கியம். எந்த பொருளை சாமி கொடுத்தாலும் அது சாமி அதை அன்போடு ஏற்றுக்கொள்வார். அதனால் இந்த பொருளை தான் கொடுக்கணும், இந்த பொருள் தான் கொடுக்கக்கூடாது என்றெல்லாம் இல்லை. அது அவரவர் பக்தியை பொறுத்தது. பழங்காலத்தில் அது ரூல்ஸாக இருந்தது, எல்லாரும் செய்தார்கள். பின்னாடி அது யாருக்கு முடிந்ததோ அவர்கள் மட்டும் வைத்துக் கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அதனால் தெய்வத்திற்கு உயிரினங்களை கொடுப்பதை நாம் வேத வேள்விகளில் பார்க்கிறோம். அதனால தான் அந்த வேத வேள்வியை நிந்தனை செய்யக்கூடியவர்கள்.
அது கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க.
அது ஒரு சில கருத்துக்கள் இருக்குமா, அதாவது முழுமையாகவே அந்த உடலை முழுக்கவே ஆகுதியாக கொடுத்துடணும். ஒரு ஆட்டை பலியிடுகிறார்கள்னா அந்த ஆட்டினுடைய உடலை முழுக்குமே அதில் கொடுத்துடணும். வாஜ்பேயம் என்று ஒரு யாகம் இருக்கிறது. வாஜ்பேயம் என்றாலே ஆடுன்னு சொல்லுகிறார்கள். ஆட்டினை பலியிட்டு அது ஆட்டினுடைய ஈரல் பகுதியை எடுத்து ஆகுதியாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுகிறார்கள். அதில் அதெல்லாம் கலியுகத்தில் தடை செய்யப்பட்ட யாகமாக சொல்லுகிறார்கள். இந்த காலத்தில் செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா மக்களால் புரிந்து கொள்ள முடியாது என்று சொல்லுகிறார்கள். அப்போ சிலர் என்ன சொல்லுகிறாருன்னா, ஆகுதியாக கொடுக்கப்பட்ட பொருளிலிருந்து சில விஷயத்தை இவங்க சாப்பிடலாம், எடுத்துக்கொள்ளலாம், பிரசாதம் போல் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்கிறார்கள். அதில் என்னென்னா, பழங்காலத்தில் வைதிக சைவர்கள் ஒன்றும் பியூர் வெஜிடேரியனும் கிடையாது. அவர்கள் எல்லாருமே பழங்காலத்தில் நான் வெஜிடேரியனாக தான் இருந்திருக்கிறாங்க. சாப்பிட்றதை நாம் பார்க்கிறோம். பல இடங்களில் அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்கிறது. அகத்தியர் தான் வாதாபி வில்வலன் வாதாபியை சம்ஹாரம் பண்ணும் பொழுது அந்தணர்கள் மாம்சம் சாப்பிடுவதை நிறுத்த வேண்டும் என்று சட்டத்தை அமல்படுத்தியதாக கந்தபுராணம் சொல்லுகிறது. நம்ம கந்தபுராணம் சொல்லுகிறது. வில்வலன் வாதாபி என்கின்றவர்கள் அகத்திய முனிவரை எதிர்கொள்கிறார்கள். எதிர்கொள்ளும் பொழுது அவன் வர காட்டில் போகிறவங்கெல்லாம் உபசரிக்கிறது போல் உபசரித்து கொன்று சாப்பிட்றது இவனோட வழக்கம். இவன் வாதாபி என்பவன் ஒரு ஆடு போல மாறிக்கொள்கிறான். வில்வலன் என்பவன் அகத்திய முனிவர் அந்த வழியாக வருகிறார். அகத்திய முனிவரை அழைத்து உபசரிக்கிறார்கள். அப்போ அந்த ஆட்டை பலியிட்டு ஆட்டை வெட்டி அது சரியான முறையில் எப்படியெல்லாம் சமைக்கணும் என்பது முதற்கொண்டு கந்தபுராணத்தில் நம்ம பார்க்கலாம். எப்படி சேக்கிழார் சாமி சிறுத்தொண்ட நாயனார் புராணத்தில் எப்படி நான் வெஜிடேரியன் சமைக்கணுங்கிறது சொல்கிறாரோ, அதே போல் கந்த புராணத்தில் ஆட்டுக்கறி எப்படி சமைக்கணும், எப்படி சமைக்கிறாங்க, எப்படி ஒவ்வொரு உறுப்பாக தனித்தனியாக சமைக்கப்பட்டிருக்கிறது, இது எல்லாமே விரிவாக கச்சியப்ப சிவாச்சாரியர் காட்டியிருக்கிறார். அப்படி அந்த வில்வலன் அதை சமைத்தான் என்பதை காட்டுகிறார். அதை சமைத்து அகத்திய முனிவருக்கு அவங்க சாப்பாடு போடுறாங்க. அவர் சாப்பிட்றார். சாப்பிட்டு முடிச்சிட்டதுக்கு பிறகு இவங்க என்ன வழக்கம்னா, வாதாபி வான்னு கூப்பிட்டான்னா வயிற்றுலேருந்து கிழிச்சிட்டு வந்துடுவான். அப்புறம் அவங்க செத்து போனோம்னா இவங்க சாப்பிட்றது வழக்கம், இவன் சாப்பிட்றது வழக்கம். இந்த மாதிரி அகத்திய முனிவர் என்ன பண்ணிட்டார், வாதாபியை சாப்பிட்டோடனே வாதாபி ஜீரணாமின்னு நேரம் ஜெரிச்சிட்டான் உள்ளே, வாதாபி அழிஞ்சிட்டான். அப்புறம் வில்வலனும் அகத்திய முனிவரால் அழிக்கப்பட்டார்னு சொல்றார். அப்போ இப்படிப்பட்ட சங்கடத்திலே நான் மாட்டிக்கொண்டதற்கு காரணம் நான் இந்த நான் வெஜிடேரியனை சாப்பிட்டதுனால தானே. அதனால் இனி அந்தணர்களானவர்கள் யாரும் இந்த நான்வெஜ் புலால் உண்பதை நிறுத்த வேண்டும் என்பது அகத்திய முனிவர் தான் அதை அமல்படுத்துகிறார். இப்படி பல முனிவர்கள் பல சட்டங்களை அமல்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். மகாபாரதத்தில் மா ஆணி மாண்டவியர் என்பவர் வந்து பதினாலு வயது வரைக்கும் இருக்க குழந்தைங்க செய்யக்கூடிய பாவம் அப்பா அம்மாவுக்கு தான் போய் சேரும்னு சட்டத்தை அமல்படுத்துறார் பார்த்தீங்களா? அதுபோல் அகத்திய முனிவர் பண்ணுகிறார். அதனால பழங்காலத்தில் அது ஒன்றும் தவறாக பார்க்கப்படவில்லை. இப்போவுமே தவறு கிடையாது தான். இப்போ ஒருத்தவங்க புலால் உண்ணுவது என்பது வந்து அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் அவர் சாப்பிடுகிறார். ஆனால் எதற்கு தடையாக இருக்கக்கூடாது? முக்தி நோக்கிய பாதையை அவர் தேர்ந்தெடுத்து விட்டார், அங்கே தடையாய் நிற்கும்.
அதனால் முக்திக்கு வேணாம்னு நினைக்கிறவங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முக்தி வேணும், பெருமானோட திருவடி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு சாத்வீகம் வேணும், சாத்வீக குணம் வேணும். அதனால தான் துறவறவியல்லாம் கொண்டு போய் வச்சார் புலால் உண்ணாமையை நம்முடைய திருவள்ளுவர். அதனால் அது அவரவர் விருப்பம் தான். இது தப்புன்னா தவறுன்னா நம்ம சொல்ல முடியாது, தப்பு இல்லைன்னா சொல்ல முடியாது. ஊனடு உண்டல் தீதன ஊனடு உண்டல் நன்றென அப்படின்னு சொல்லி இது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நீங்கள் ஆனைக்கா சுவாமியை கும்பிட்டாலே போதுமானது என்று ஞானசம்பந்த பெருமானார் காட்டுவதை பார்க்கிறோம். அதனால் அந்த வைதிக வேள்விகளில் யூபத்தம்பம் என்று ஒரு தம்பம் நடப்பட்டிருக்கும். அந்த தம்பம் நடப்படுவதை நம்ம சேக்கிழார் சுவாமிகள் சண்டேச நாயனார் புராணத்தில் காட்டுகிறார். அதுதான் அந்த புராணத்தில் எடுத்து வைத்திருக்கிறேன்.